ஹாய் நண்பா, எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் உங்கள் சந்துரு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கணும் நண்பா. நானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, Samsung Galaxy S twenty five Ultra ஒரு ஏமாத்து வேலை, நம்மளை நல்லா ஏமாத்துறான். ஸோ அதை பற்றி தான் என்ன ஏதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு ஒரு கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக பாருங்கள், சாம்சங்கில் சாம்சங் சொல்ல முடியாது, எல்லா பிராண்ட்லேயுமே மொபைல் ஃபோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஐஃபோனாக இருக்கட்டும், சாம்சங், கூகுள், எதோ வேணால் இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய இனோவேஷன் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்பு வந்திருக்கு, ஃபோல்டு வந்திருக்கு. மற்றபடி கண்ணாடியில் ஃபோனு, ரிஸ்ட் வாட்சை நம்மளால் அப்படியே வச்சு பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்செப்டாக தான் வந்திருக்கே தவிர நம்மளோட புழக்கத்துக்கு வரலை. அது மறுகளாக என்ன வந்திருக்கு அப்படின்னா ஏஐ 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 வச்சு இது பண்ணிக்க முடியும். சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பெட்டராக பண்ணியிருக்கோம். அப்படி இப்படின்னு ஏஐயில் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரெனோவேஷன் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ஏஐ வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ரெண்டு வருஷமாக சாம்சங்காக இருக்கட்டும், கூகுள் பிக்சலாக இருக்கட்டும், ஏன் ஆப்பிள் ஐஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் சீரீஸ்க்கும் சிக்ஸ்டீனுக்கு என்னென்ன வித்தியாசம் கேட்டால் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கும் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கும் என்னடா வித்தியாசம்னு பார்த்தாலே விரல் விட்டு சொல்கிறது ரெண்டு தான். ஆனால் டவுன் கிரேடும் பண்ணியிருக்கான். ஸோ அதை பற்றி தான் என்ன ஏதுன்னு தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவை குறை சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது. நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆனால் ஒரு எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராலேருந்து எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கு வித்தியாசம் என்னடான்னு கேட்டால் பெரிய இல்லை. ஆனால் அதுக்கு மிகப்பெரிய லான்ச்சு, நாங்கள் இதை பண்ணியிருக்கோம் அதை பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்களே. ஸோ அதைத்தான் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நான் ஃபுட் சேனலில் ப்ரொமோஷன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம ஐயர் பங்களாவில் இருக்கிற ஸ்டோருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி two fifty six G B pre book பண்ணுவோம், ஃபைவ் டுவெல் ஜிபி கிடைக்கும் அப்படின்ற. அப்போ நான் யூஸ் பண்ணி பார்த்த அனுபவத்தை தான் நான் ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லலாம் நம்ம போட்டிருப்போம். இப்போ எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கு எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கும் டிசைனில் பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி வாவ் இது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இல்லை. சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டையாக கொண்டு வந்து எட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா கர்வ் பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேயோட சைஸ் அதே தான் சிக்ஸ் பாயிண்ட் நைன் இன்ச்சு. ஆனால் என்ன, அந்த டிஸ்பிளேவை எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கும் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கும் அந்த டேரக்ட் சன்லைட்டில் யூஸ் பண்ணும்போது அந்த கிளார் அடிக்கும்ல, அந்த கிளார் வந்து கம்பேரிட்டிவ்லி இதில் வந்து கிளார் கொஞ்சம் கம்மியாக அடிக்குது. வியூ ஆங்கிள் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அவுட்டோர் கண்டிஷனில். இப்போ இந்த லைட்லேயே வச்சு எடுக்கிறோன்னா அந்த ரெஃப்ளெக்ஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த இது பார்த்திங்கன்னா பெட்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கேமராவில் பார்த்தீங்கன்னா அதே இரநூறு மெகாபிக்சல் தான் ப்ரைமரி, ஒயிட் ஆங்கிளுக்கு மட்டும் ஐம்பது மெகாபிக்சல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டெலிஸ்போ டெலிஃபோட்டோ லென்ஸு, பெரிஸ்கோப் லென்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் தான். வழக்கம் போல் நூறு எக்ஸில் ஃபோட்டோ எடுத்து நிலாக்குள்ளே யார் இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஹண்ட்ரட் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. செல்ஃபிக்கு பெரிய மாற்றம் இல்லை. அதே ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி, நாற்பத்தஞ்சு வாட்ஸ் பார்த்தீங்கன்னா சார்ஜரு, வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்னடா இது, ஸோ எல்லாமே சேம் தான். இந்த வட்டம் இந்த எஸ் பென் இருக்குல்ல, அதை வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷன் தூக்கிட்டான். வெறும் எடுத்தோமா ஃபோனில் வச்சோமா வரைஞ்சோமா தான் இருக்குமே தவிர இந்த வயர்லெஸில் இப்படி சுற்றி விட்றது, கேமராவை ஆக்சஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு இது இதுவும் பார்த்தீங்கன்னா அதில் பண்ண முடியாது. ஆனால் நம்ம ஒரு மொட்டை பாஸ் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து அக்கு வேணா ஆணி வேற கழட்டும் போது உள்ளே அந்த பவர் சார்ஜ் ஏற்றுறதுக்கான அந்த கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ultra ஃபோனுக்குள்ளே இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காப்புல. மேபி இவனும் ஆப்பிள் மாதிரி அசசரிஸுக்கும் காசு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி சார்ஜர் தூக்குனா இப்போ இந்த ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட எஸ் பென் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஐயாயிரரூவா கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது என்னன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். கண்டிப்பாக கொண்டு வருவேன். ஏன்னா இத்தனை காலமாக அதை பயங்கரமாக யூஸ் பண்ணி பழகுறவங்களுக்கு அது இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். ஸோ அவங்க கண்டிப்பாக காசு கொடுத்து வாங்குவாங்க. ஸோ அதுக்கான முயற்சியாக தான் இது இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இன்னொன்று, அதே மொட்டை பாஸ் பார்த்தீங்கன்னா இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கு எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கும் பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது கேமராவில் ஏதோ பெருசாக மாறுதல் கொண்டு வந்திருக்கான்ற மாதிரி பெருசாக இருக்கும் பம்பு. அவன் கேமரா சென்சாரெல்லாம் பெருசுப்படுத்தலை, அந்த கேமராவில் நம்ம எப்படி பஜாரு ஆன்லைன்லாம் ஒரு ரிங்கை வாங்கி மாட்டோம், இந்த உடனே அவனே ஒரு குவாலிட்டியான ரிங்கை தூக்கி மாட்டி கொடுத்தனால அது பெருசாக தெரிஞ்சிருக்கு. அதே நம்ம மொட்டை பாஸு பிளேடை வச்சு தூக்கி விட்டாப்புல டாப்பாக கலண்டு விழுந்துருது. ஸோ ஹார்ட்வேரில் எந்த அளவு சேஞ்சஸ் இல்லை. என்ன லேட்டஸ்ட்டாக வந்த ஸ்னாப்ட்ராகன் எயிட் எலைட் ப்ராசஸர் கேலக்ஸிக்காகவே பார்த்தீங்கன்னா, அதாவது சாம்சங்காகவே கொஞ்சம் ஓவர் கிளாக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. டிசைனில் சைடில் ஃப்ளாட்டாக இருக்குது. ஒயிட் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ஐம்பது மாதம் கொடுத்துருக்கான். அப்புறம் ஒன் யூஐ செவனோட பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the box வருது. ஏஐயில் பல விதம். நீங்களே இப்போ ரீசெண்ட் டேஸில் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆப்பிள் ஐஃபோனில் அந்த க்ளீனப்பாக மேஜிக் எரேசரை வச்சு பண்ணும் போதும், சாம்சங்கில் அதே இது பேக்ரவுண்ட் அந்த எரேசிங் ஆப் வச்சு பண்ணும் போதும் நமக்கு பயங்கரமான ஒரு கிளாரிட்டியில் நல்ல தத்ரூபமான இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாம்சங்கில் எடுக்குது. ஆப்பிள் வழக்கம் போல் குழப்பி வச்சுருக்காங்க, நிறைய பேர் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க ஆப்பிளை. ஸோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா ஏஐயில் பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட். இன்னொன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் ஸ்டோர் விசிட் பண்ணும்போது இப்போ உதாரணத்துக்கு இப்போ அந்த என்ன சொல்கிறது, ஏஐ மூலியமா ஏய் இப்போ நான் அந்த ஹோட்டல் போகிறேன், பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு அதாவது நாய்க்குட்டியும் கூட்டிகிட்டு போனோம், நம்மளும் போய் சாப்பிட்டோம், அந்த ஹோட்டல் லொக்கேஷன் இருக்கான்னு பாரு, அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த லொக்கேஷனை என் ஃப்ரெண்டு நவீனுக்கு ஷேர் பண்ணிடு அப்படின்னா ஒரே நேரத்தில் கூகுளில் சர்ச் பண்ணி அந்த லொக்கேஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த லொக்கேஷனை வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி வாய்ஸ் கமாண்ட்லேயே மல்டிபிள் ஆப்ஸை இன்டகிரேட் பண்ணுற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ப்ரௌசரில் ஒரு டீட்டெயில்ஸை எடுத்து வாட்ஸ்அப்பில் அது ஸ்டேட்டஸாக வைனா கூட அது வைக்கும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆப்ஸோடு அதை கொலாபரேட் பண்ணி நம்ம சொல்கிற கமாண்டை பார்த்திங்கன்னா அது எடுத்து பண்ணுற அளவுக்கு நாங்கள் பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த நோட்ஸ் எடுக்கிறது, கால் ரெக்கார்டிங் பண்ணி இது பண்ணுறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க.
நல்லாவும் இருக்குது நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும். மற்றபடி கேமராவில் அந்த ப்ரோ மோடு கொடுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா லாக் மோடு, அது வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக லாக் மோட் மாதிரி எடுத்துரும். நம்ம தேவைன்னா கலர் கரெக்ஷன் சிஸ்டமில் போட்டு பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஃபோன்லேயே டிஃபால்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வச்சும் பண்ணிக்கலாம். இப்போ என்ன எனக்கு ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா, இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கும் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கும் என்ன தாண்டா வித்தியாசம்? பெரிய லெவலில் ஹார்ட்வேரில் ஒரு துளியும் சேஞ்சஸ் கிடையாது. அந்த ஒரு என்ன சொல்கிற ப்ளூடூத் கனெக்டிவிட்டி தூக்குனது தான் மிச்சம். ஆனால் அது ஒரு புது மாடல் ஏஐ சாஃப்ட்வேர். இப்போ எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கும் ஒன் ஏஐ செவனில் இந்த ஏகப்பட்ட ஏஐ அப்டேட்டில் கொடுத்தாலும் ஒர்க் ஆகதான் போகுது, பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஏன் எஸ் டுவெண்ட்டி டூ அல்ட்ராவில் கொடுத்தாலுமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அப்புறம் எதுக்கு இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ultra அதை நீ ஒன் ஏஐ செவனோட ஃபீச்சர்ஸாகவே நீ ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்டால், அப்புறம் எப்படி நாங்கள் காலத்தை ஓட்டுறது? ஏதாவது ஒன்று புதுசாக கொண்டு வரணும்ல, அதனால தான் எக்ஸ்க்ளூசிவாக எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கு மட்டும் இந்த அப்டேட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னு. இது வந்து ஆப்பிள் பண்ணுறது தான். ஆப்பிள் அடுத்தோட ஆப்பிள் செவன்டீன் கொண்டு வந்தாலும் அதுலேயும் இதே பஞ்சாயத்து ஏஏ தான் தூக்கிட்டு சுற்றுவானே தவிர கேமரா பெரிய சேஞ்சஸ் இருக்காது. அதே டிஸ்பிளேக்கு அறுபது ஹெர்ட்ஸ் தான் கொடுக்க போகிறேன் பேஸ் வேரியண்ட்டுக்கு. இதே பஞ்சாயத்து தான் நடக்க போகுது. இது தெரில நான், ஏன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் நீங்கள் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ultra வச்சுருந்தாலும் சரி, எஸ் டுவெண்ட்டி த்ரீ ultra வச்சுருந்தாலும் சரி, பெரிய லெவலில் ஒரு அப்கிரேட் இருக்குன்னு சொல்லி யாரும் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கு ஜம்ப் பண்ணிட வேணாம். நீங்கள் புதுசாக ஒரு சாம்சங்கில் ஒரு midrange A series M series use பண்ணியிருக்கேன், பட் எனக்கு அல்ட்ரா சீரிஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் டேரெக்டாக எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ultra வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டு. இல்லைப்பா நான் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் வழங்கிட்டேன், எனக்கு எப்பயுமே புதுசாக ஒரு ஃபோன் வாங்கணுன்ற லெவலுக்கு முந்தி அடிச்சுட்டு போகிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வருஷம் எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ultra வரும். அதில் வந்து உங்களுக்கு மாற்றம் தான் மேபி உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் வந்து தெரியலாம். அப்பையும் ஒன் ஏ எயிட்டில் ஏதாச்சும் ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்கேன் எக்ஸ்க்ளூசிவாக எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் அல்ட்ராக்குதான்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு அதான் இந்த சாம்சங் மட்டும் நான் குறை சொல்லலை. சாம்சங்காக இருக்கட்டும், Google Pixel, Apple, Moto, Redmi, Realme, இனிமேல் மொபைல் ஃபோனில் மிகப்பெரிய ஒரு எனோவேஷன் ஒரு ரெனோவேஷன் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. மேபி ஃபோல்டு ஃப்ளிப்பு மாதிரி பட்ஜெட்டில் வரலாம். இருபதாயிரம் ரூபாய்க்கே ஒரு ஃபோல்டு ஃப்ளிப்பு வந்தாலும் வாய்ப்புகள் இருக்கே தவிர அதை தாண்டி எதுவும் வராது. எனக்கு தெரிஞ்சு மொபைல் ஃபோனோட சகாப்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். அடுத்து எல்லோரும் சன்கிளாசஸ், வாய்ஸ் அசிஸ்டன்ட் மூலியமாக, ஹெட்செட் மூலியமாக ஏதாவது கண்ட்ரோல் பண்ணுறது, ஸோ வாட்சஸ், இதில் தான் பார்த்தீங்கன்னா பெருசாக வரும். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெனோவேஷன் எப்படி நடக்கும் அப்படின்னா பப்ளிக்கோட வேலையை சுலபமாக்குறது. இன்னொன்று இப்போ ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம், முந்நூறு கிராம், மினிமம் இரநூறு கிராமுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ வெயிட்டை கம்ப்ரஸ் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்கலாம். அது என்னன்னு தெரில, பார்ப்போம் வந்துச்சுன்னா. இப்போதைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராக்கும் எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். So one plus thirteen, iQOO thirteen கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வீடியோ வரப்போகுது. ஸோ அதனால் மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you, bye bye.